வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் சித்திரை மாத பலன்களுடைய தொடர்ச்சியாக கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் ராஜகிரகமான சூரியன் கிரகம் ஒரு முழு சுழற்சியை முடித்துவிட்டு மீண்டும் காலச்சக்கரத்தின் முதல் வீடாகிய மேஷத்திற்கு வருவார். இந்த காலச்சக்கரத்தின் முதல் வீடாகிய மேஷத்தில் அவர் உச்சம் பெறக்கூடிய நிலை இருக்கிறது. இது ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு சுபமான நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய வகையில் புது வருடமாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படக்கூடிய நிலையாக இருக்கிறது. இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டின் பெயராக விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்பட இருக்கிறது. பன்னிரண்டு வீடுகளில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது பன்னிரண்டு மாதங்களாக சித்திரை முதல் பங்குனியாக நாம் தமிழில் சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த தமிழில் இருக்கக்கூடிய ஒரு மாத பலன்களுக்கும் இந்த மாதத்தினுடைய பெயர்களுக்கும் இந்த வருடத்தினுடைய தொடர்பிற்கும் கிரக நிலைக்கும் ஒரு அற்புதமான தொடர்பு இருப்பதனால் இது ஒரு உறுதியான ஒரு இயற்கையோடு இணைந்த ஒரு பலன். ஜோதிடம் என்பது இயற்கையோடு இருநூறு பர்சன்ட் தொடர்புள்ள ஒரு நிலை அப்படிங்கிறத நமக்கு உணர முடிகிறது. ஸோ அந்த வகையில் மேஷத்தில் சூரியன் பயிற்சியாகக்கூடிய உச்சமடையக்கூடிய நிலை இந்த ஆண்டு சித்திரையாக வரக்கூடிய இந்த முதல் மாதத்திற்குடைய பலன்களாக கடகத்திற்கு பார்க்கலாம். கடக ராசிக்கு இந்த சூரியன் கிரகம் குடும்பஸ்தானாதிபதி அற்புதமாக தன் வீட்டிற்கு பாக்கியஸ்தானத்திலும் இந்த ராசிக்கு பத்து என்று சொல்லக்கூடிய வீட்டிலும் உச்சமடைவது மிகப்பெரிய ஒரு பெரிய வருமான உயர்வு, கௌரவமான உயர்வான ஒரு ஒரு பொருளாதார ஏற்றத்தை இந்த ராசி நண்பர்களுக்கு இது கொடுக்கலாம். இந்த மாதம் தொடங்குவதற்கு முன்னரேயே ஏப்ரல் பதினான்கு சூரியன் பயிற்சி ஆவதற்கு முன்னர் இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி சனியுடைய மாற்றம் நடந்திருக்கிறது. அஷ்டம சனியாக அதிக தொல்லைகளை கடகத்திற்கு கொடுத்து கொண்டிருந்த அந்த சனி கிரகம் பாக்கியஸ்தானத்திற்கு மாறி இருப்பது ஒரு நல்ல நிலை. இந்த குடும்பஸ்தானாதிபதி சூரியனும் சித்திரையில் உச்சம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு. அதிக நண்பர்களுக்கு திருமணத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும், திருமண தடை நீங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அற்புதமான வெளிநாடு பிரயாணங்களையும் இது அதிகம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சூரியன் உச்சமடையக்கூடிய அந்த நிகழ்வோடு இந்த சித்திரை மாதத்தில் அதிகமான கிரக இணைவுகள் இவங்களுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கிறது. இந்த மீன ராசியில் ராகு கிரகம், புதிதாக இணைந்த சனி கிரகம், அங்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய புதன் கிரகம், சுக்கிரன் கிரகம், இந்த நான்கு கிரகங்களும் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகிறார்கள். இதில் புதன் மட்டும் இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி சித்திரை மாதம் மே மாதம் ஆறாம் தேதி மீனத்திலிருந்து மேஷத்திற்கு மாறுவார். அதுவரை இந்த சித்திரை மாதம் ஆல்மோஸ்ட் இருபத்தி நான்கு நாட்கள் வரை முழுவதுமாக ஒரு தொண்ணூறு சதவீதம் சித்திரை மாதத்தில் ஒன்பதாம் வீடாக கடகத்திற்கு வரக்கூடிய மீனத்தில் அதிக கிரக இணைவுகள் இருக்கிறது. இது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது பாக்கிய வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல பலனாகவே இருக்கிறது. இது புத்திஸ்தானத்தில் ஒரு நிறைய குழப்பமான எண்ணங்கள், நிறைய ஐடியாஸ் ஏற்படக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ இது அளவுக்கு அதிகமான ஒரு குழப்பத்தை கொடுப்பதற்குரிய வாய்ப்பாக இருப்பதனால் முடிவுகளை எடுக்கும் பொழுது சற்று நிதானமாக நீங்க முடி. கடகத்தை பொறுத்தவரை ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடியது ஐந்திற்கு ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹையர் மைண்டிற்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாவகம். பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய நன்மைகள், தந்தையாருடைய நிலை, இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் சற்று புதிய முடிவுகளை எடுக்கும் பொழுது பொறுமையாக நீங்க முடிவெடுப்பது நல்ல நிலை. குழந்தைகளோட மனதில் கூட இந்த மாதிரி சில எண்ணங்களுடைய அலை மோதக்கூடிய நிலையாக இது இருக்கலாம். எந்த முடிவை எடுப்பது அப்படிங்கிற குழப்பம் உங்களுடைய குழந்தைகளுக்கும் ஏற்படலாம், உங்களுக்கும் ஏற்படலாம். கொஞ்சம் நீங்க உங்க குழந்தைகளை கைடு பண்ண வேண்டிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு மனதில் சில சஞ்சலங்களும் அதனால கான்ஃபிடன்ஸ் லெவல் குறையக்கூடிய பலனாகவும் இது கடகராசியுடைய குழந்தைகளுக்கு ஏற்படலாம். ஏனென்றால் ராசியிலேயே இருக்கக்கூடிய உங்களுடைய ஐந்து கூடிய புத்திரஸ்தான அதிபதி செவ்வாய் கிரகம் நீச நிலையில் இருப்பது சற்று குழந்தைகளுடைய நிலையில் ஒரு ஏதோ ஒரு கான்ஃபிடன்ஸ் குறைபாடு, அவர்களுக்கு ஒரு போராட்டமான நிலை, உங்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு இந்த மாதம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கிரகம் உங்களுக்கு அற்புதமான லாபாதிபதி, பிரமாதமான வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களுக்கு நினைத்தது போல் உங்களுக்கு பிரயாணம் அமையும். அதே போல அந்த பிரயாணத்தினால் பொருளாதாரத்தில் அற்புத லாபத்தை உங்களுக்கு அடையக்கூடிய நிலையாக இருக்கும். புதன் கிரகம் பனிரெண்டு குடையவர் ஒன்பதில் இருப்பது அற்புதமான லாங் டிராவல்ஸை உறுதி உறுதி செய்யக்கூடிய நல்ல பலன்கள். இது தொடர்பான முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய, அதற்கு முயற்சிக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த பலன்கள் எல்லாமே கைகூடி வரும்னு சொல்லலாம். அடுத்ததாக ராகு கிரகம் நீண்ட நாள் அங்கிருந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு நல்ல பலனையே கொடுப்பார்னு சொல்லலாம். தொழில் ரீதியிலான மாற்றங்கள், வருமானத்தில் உயர்வு, நீண்ட நாள் தொழிலுக்கான எந்த முயற்சிகள் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவரவர்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல எல்லா விஷயங்களும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராஜகிரகம் பிரமாதமான திக்பலத்தோடு இருப்பது அற்புதமான குடும்ப வாழ்க்கை அமையும், இல்லைன்னா பொருளாதாரத்தில் உயர்வான நிலை ஏற்படும். இதுவும் அவருங்க அவங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல குடும்பம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு குடும்பம் அமையலாம். வருமானத்தில் உயர்வு தேவைப்படக்கூடியவர்களுக்கு இந்த உத்தியோக வளர்ச்சி, வருமான உயர்வு ஏற்படும். அடுத்ததாக அங்கே புதிதாக இணைந்திருக்கக்கூடிய சனி கிரகம் ஒன்பதில் இருக்கக்கூடிய நிலையில் பிறவி ஜாதகத்தில் சந்திரன் கடகத்தில் இருப்பவர்களுக்கு சனி, ராகு, சுக்கிரன், புதன் அனைத்து கிரகங்களும் உங்களுடைய சந்திரனை திரிகோணமாக தொடர்பு கொள்வதனால் நிறைய உங்களுக்கு எண்ணங்கள் அதிகமாக ஏற்படலாம், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். ஸோ இதனால் முதல்லயே நம்ம சொன்னது போல புதிய முடிவுகளை தீர்மானிக்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக அலசி ஆராய்ந்து நீங்க நாலு பேரிடம் கேட்டுட்டு முடிவெடுப்பது நல்ல நிலை. மற்றபடி இதுல பிரச்சனை எதுவும் இருக்காதுன்னே சொல்லலாம். அதிக கிரக இணைவுகள் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருப்பதனால் ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் ஒன்று இல்லாவிட்டால் ஒன்று உங்களுக்கு உதவக்கூடிய நல்ல நிலையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்வது ஒரு சால பொருந்தக்கூடிய பலனாக இருக்கும். இருந்தாலும் சற்று மனநிலையில் அதிக கவனம் தேவை. எண்ண அலைகள் அதிகமாக வரக்கூடிய நிலை போல சந்திரனோடு திரிகோணமாக பல கிரகங்கள் தொடர்பு கொள்வதனால் உங்களுக்கு சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்ல நிலை. உச்ச சூரியனால் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன தொல்லை உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் சற்று அதிக கவனம் தேவை. குடும்பஸ்தானத்தை நீங்க அலட்சியம் செய்யக்கூடிய அளவிற்கு பணிச்சுமையாக இது இருக்கலாம். உங்களுக்கு நிறைய வெளிவட்டார அந்த பழக்க வழக்கங்களோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு மூமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நிலை போல இருப்பதனால் குடும்ப வாழ்விற்கு ஒரு குவாலிட்டி டைம் நீங்க கொடுக்க வேண்டும். குடும்பஸ்தானத்திற்கு பாதக வீட்டில் உச்சமாக கூடிய சூரியனாக இருப்பது சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த வீட்டிற்குரிய கிரகம் உங்க வீட்டில் உங்களுடைய கடக வீட்டில் நீச்சமாக இருப்பது பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது அப்படின்னு சொன்னாலும் ஒரு பாவகத்தை ஒரு கிரகம் ப்ரொடெக்ட் செய்தால் மற்றொரு பாவகத்தை கண்டிப்பாக அது பாதிக்கும். ஸோ எல்லா வகையிலும் எல்லோரிடமும் நம்ம நல்ல பெயர் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுபோல இந்த பாதக வீட்டை பிரச்சனையை பெரிதாக கொடுக்காத சூரியனாக இருந்தாலும் ஐந்து குடைய செவ்வாயாக உங்க ராசியில் நீச்சம் அடைவது குழந்தைகளை பற்றிய கவலை கடகராசிக்கு மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். குழந்தை பிறப்பு பற்றி கவலைப்படலாம். குழந்தை எப்பொழுது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற கவலையாக இருக்கலாம். இல்லை வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய நிலை பற்றி அவங்க செட்டில் ஆகலையேங்கிற கவலையாக இருக்கலாம். அவர்களுக்கு வெளிநாட்டில் ஏதாவது படிப்பதற்கு அவர்கள் நினைத்தது போல வெளிநாடு கிடைக்குமா அப்படிங்கிற கவலையாக பேரண்ட்ஸ்க்கு இருக்கலாம். ஸோ இது போன்ற அந்த பூர்வீகம், ஐந்து குழந்தை, மன ஆரோக்கியம் இது போன்ற நிலையில் இவங்களுக்கு ஏதோ ஒரு எண்ண அலை மோதிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நீங்க ஒரு என்ன சொல்றது பேனிக் ஆகாமல் ஒரு சூழலுக்கு ஏற்றாற் போல பொறுமையாக அனலைஸ் செய்து முடிவுகளை எடுத்தால் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நிலையாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் உச்ச சூரியன் உங்களுக்கு பெரிய தொழில் வளர்ச்சியை கொடுப்பார். தொழில் பொருளாதாரம் ஏற்றமான நல்ல நிலை, நினைத்தது போல பிரயாணங்களும் ஏற்படும். ஸோ கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. பொறுமையாக நீங்கள் எல்லா விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணுவது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சனி கிரகம் அஷ்டம சனியிலிருந்து ஒரு முடிவுக்கு வந்தது ஒரு பெரிய ரிலாக்ஸிங்கான ஒரு பலனாக கடகத்திற்கு இருக்கிறது. மேலும் உங்களுக்கு பெரிய குழப்பங்கள் எதுவும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். சிறிது தூக்கத்தில் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு முக்கியமான பலனாக இருக்கும். தூக்கஸ்தானத்தை தூக்கத்தில் குறைபாடு இல்லைன்னா கணவன் மனைவிக்கிடையே ஆன் அண்ட் ஆஃப் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். சிலர் உத்தியோகத்திற்காக, பணிக்காக, தொழிலுக்காக பிரிவினையாக ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அளவான தைரியத்தோடு நீங்க எல்லா விஷயங்களிலும் முடிவெடுக்க வேண்டும். ஸோ அதுதான் நம்ம முதலிலேயே சொல்லிட்டோம், நிதானமாக புதிய முடிவுகளை எடுக்க வேண்டும். மூன்றாவது முறையாக இதை நம்ம சொல்லிட்டோம். இது யாருக்கெல்லாம் இந்த நிதானமாக முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற பலன் பொருந்தும்? திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய அளவிற்கு இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சிலர் கேட்கலாம். இந்த மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடியது ஒரு மல்டிபிள் க்ரோர் லெவலில் பணத்தை கையாளக்கூடிய நண்பர்கள், இல்லைன்னா தொழிலில் இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு நிலை ரொம்ப ஒரு பொருத்தமான நிலையாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த அதிக பணம் புழங்கக்கூடிய பிஸ்னஸாக இருந்தது, அதிக பணத்தை நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய நிலையாக இருந்தால் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருப்பது அதிகமாக உங்களுக்கு ஒரு உதவியை கொடுக்கக்கூடிய பலனாக இருக்கும். தொடர்ச்சியான குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியுமே கூட கடகத்திற்கு ஒரு நல்ல நிலையில் இருப்பது மன ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு ஒரு ரிலீஃப் இருக்கும்னு சொல்லலாம். ஒன்பதில் கடந்த காலத்தில் முழுவதுமாக இருந்த ராகு கிரகம் இவர்களுக்கு ஏதோ ஒரு சஞ்சலத்தை கொடுத்து கொண்டே இருந்தார். இப்பொழுது ஒன்பதில் உள்ள சனியாக மாறி ராகு ரிவர்ஸ் ஆர்டரில் மாறிவிடுவார். ஆனாலும் ராகு இருக்கக்கூடிய அந்த நிலையில் திடீர் தனப்பிராப்தியும் திடீர் யோகங்களும் பொருளாதாரத்தில் ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். குடும்ப வாழ்வில் சற்று நிதானம் தேவை. இதுதான் கடக ராசிக்கு சித்திரை மாதம் விசுவாவசு ஆண்டு நடக்கக்கூடிய பலன்கள்.